ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, நீ வியப்படையக்கூடிய அளவிற்கு பல அதிசயங்களும் மாற்றங்களும் உன் வாழ்வில் இனி நடந்தபடியே இருக்கும். இதெல்லாம் எப்படி நிகழ்ந்தது முருகா? உன் அருள் இல்லாமல் இதெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை என்று எனக்கு கோடான கோடி நன்றியை இனி கூறிக்கொண்டே இருப்பாய். என்னுடைய ஆலயத்திற்கு வந்து உன்னுடைய இரு கரம் நீட்டி என்னிடம் மனதிற்குள் வேண்டினாய் அல்லவா? அந்த வேண்டுதல் பலிக்க வேண்டும், நடக்க வேண்டும் என்று இத்தனை நாள் பொறுமையோடு காத்திருந்தாய் அல்லவா? இனியும் உன்னை நான் காக்க வைக்க மனம் இல்லாமல் நடத்தி கொடுத்து உன்னை மகிழ்விக்க வந்திருக்கின்றேன். சிலரை சில நேரங்களில் சிலர் உதாசீனப்படுத்துகின்றார்கள். கோபங்கள் கூட மன்னிக்கப்பட்டு விடுகின்றது. ஆனால் இந்த உதாசீனங்கள் ஒரு பொழுதும் பிறரால் மன்னிக்கப்படுவது இல்லை. அது ஆறாத காயமாக மனதிற்குள் வடுவாக மாறிய விடுகின்றது. யாருக்கு எதை செய்தாலும் அது பிறர் மூலமாக நமக்கு திரும்பவும் வரும் என்பதை மனித குணமானது பல நேரங்களில் மறந்தும் போகின்றது. எப்பொழுதும் ஊமையாகவே யாரும் இருந்துவிடக்கூடாது. வாழ்க்கை உன்னை ஊனமாக்கிவிடும். பேச வேண்டிய இடத்தில் கட்டாயம் நீ பேசியே ஆக வேண்டும். ஒரு இடத்தில் தவறு நேர்கின்றது என்றால் அந்த இடத்திலேயே அதை சுட்டி காட்டக்கூடிய அளவிற்கு உனக்கு தைரியம் என்பது இருக்க வேண்டும். இல்லை என்றால் தவற்றிற்கு துணை போவது போலது என்றாகிவிடும் என் குழந்தையே. இரண்டு பக்கமும் கூர்மையாக இருக்கக்கூடிய கத்தியை கவனமாக கையாள வேண்டும். எந்த பக்கமும் சேரக்கூடிய மனிதர்களோடும் நீ கவனமாக இருக்க வேண்டும். ஒருவரை ஒருவர் குறை கூறும் முன் அந்த நிலையில் நாம் அங்கு இருந்தால் என்ன செய்வோம் என்று யோசித்து பார்த்தால் எப்பொழுதும் யாரையும் குறை கூற வேண்டிய நிலை என்பது இருக்காது. பிறரை பற்றி புறம் பேசுவதையும் குறை கூறுவதையும் பலருடைய வாழ்க்கையின் பெரும் பகுதியாக வைத்திருக்கின்றார்கள். வாழ்நாட்களை அப்படி வீணாக்காமல் உங்களுடைய முயற்சிகளை செய்வதிலும் பிறருக்கு நன்மையை நினைப்பதிலும் கழிக்க வேண்டும். நம்மால் முடிந்த உதவியை பிறருக்காவது செய்ய முடியுமா என்றுதான் யோசிக்க வேண்டுமே தவிர நம்மால் முடிந்த அளவுக்கு பிறரை கஷ்டத்திற்கு கொடுக்க வேண்டும் என்று ஒரு பொழுதும் நினைக்கக்கூடாது. ஆனால் செய்ய வேண்டியதை விடுத்து செய்யக்கூடாதவற்றை தான் கவனமானது ஈர்க்கும் என்றபடி பல மனிதர்களுடைய வாழ்நாட்கள் சென்று கொண்டிருக்கின்றது. அதனால் தான் துன்பத்தை பெருமளவு சந்திக்க வேண்டியும் நேரிடுகின்றது. அந்த துன்பத்தை அவர்கள் மட்டும் சந்திக்காமல் அந்த பாவமானது தலைமுறையினருக்கும் சென்றும் சேர்கின்றது. இப்படி ஒவ்வொருவரும் கஷ்டப்பட்டு கொண்டேயே இருப்பதற்கு அடிப்படை காரணமானது அவர்களுடைய மனதில் தூய்மை இல்லாத ஒரு காரணம்தான். ஒவ்வொருவரும் மனதை தூய்மையாக வைக்க தெரிந்து கொண்டால் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கும். நம் மனம் எதை எண்ணுகின்றதோ அதுதான் நம் வாழ்க்கையும் கிடைக்கவும் செய்கின்றது. மனதை தூய்மையாக வைத்து பிறரும் நலமாக வாழ வேண்டும் என்ற எண்ணத்தை அதில் வைத்தால் நம்மளுடைய நலம் இறைவனால் கொடுக்கப்படும்.
என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை இனி நலமாக மாறுவதற்கு அடித்தளமாக உன்னுடைய எண்ணம் முழுவதையும் எப்பொழுதும் தூய்மையாகவும் பிறருக்கு உதவ வேண்டும் என்ற குணத்தோடும் இருந்தால் நீ பிறருக்கு உதவி செய்யக்கூடிய நிலைக்கு கொண்டு வரப்படுவாய். வாழ்க்கையில் எப்பொழுதும் யாரையும் சார்ந்தே வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடாது. நிழல் கூட வெளிச்சம் உள்ளவரைதான் துணை வரும். சக மனிதர்களுடைய உதவியை நாடி ஏமாந்து போனது போதும். இறைவனின் மீது நம்பிக்கை வை. சகல உதவிகளும் உன்னுடைய இல்லம் தேடி வரும். உன்னுடைய வீட்டில் நான் நுழைந்திருக்கின்றேன். இன்பமும் சந்தோஷமும் அங்கு நிலைத்திருக்கும்படி நான் வழி செய்வேன். தடைப்பட்டிருந்த காரியங்கள் அனைத்தும் இனி சுலபமாக நடந்தேறும். சுப நிகழ்ச்சி உன் வீட்டில் அரங்கேறும். மகிழ்ச்சி இனி அளவற்றதாக இருக்கும். துன்பமெல்லாம் தொலைந்து போகும். கவலைப்படாதே. நிம்மதியோடு இரு, நம்பிக்கையோடு இரு. நல்லதே நடக்கும்.